அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது, அரசு செயல்படவில்லை, முதலமைச்சருக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது, வளர்ச்சி தமிழ்நாட்டிலே கிடையாது, சட்டம் ஒழுங்கு எதுவும் கிடையாது, வளர்ச்சி என்றால் விவசாய வேளாண் வளர்ச்சி முற்றிலும் ஒடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையிலே படிக்கின்ற பெண் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இதற்கு ஒரு முடிவு வேண்டும். முடிவு வேண்டுமா வேணாமா? நிச்சயமாக வேண்டும். அந்த முடிவு தான் இப்பொழுது நாம் கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அடுத்தடுத்தாக நாம் பார்க்க இருக்கின்றோம். போதும், இவர்கள் ஆண்டது போதும். அதுவும் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இங்கே உள்ளே நமக்கு மட்டுமல்ல, வெளியில் உள்ள மக்களுக்கும் சரி. இன்றைக்கு சாலையில் நடந்து கொண்டு யாராவது இப்போ கேளுங்க, ஏம்பா ஆட்சி எப்படிப்பா நடக்குதுன்னு, தலைவலிப்பா, இது ஆட்சியாது ஆட்சியாது. நான் சொல்லிட்டு டீசெண்டாக சொல்றேன், உங்களுக்கு தெரியும்ல என்ன பேசுவாங்கன்னு. அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு நம்முடைய எந்த பொதுக்குழு மட்டுமில்லை, இதை தொடர்ச்சியாக அடுத்தடுத்தாக பல நிகழ்ச்சிகளை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். அதையெல்லாம் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பொதுக்குழு இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக நம்முடைய கட்சியை இன்னும் பலப்படுத்த வேண்டும். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கினார். தொடங்கிய நோக்கம் சமூக நீதி. நம் கட்சியினுடைய அடித்தளமே சமூக நீதி. சமூக நீதி என்றால் சமூகத்தில் சமுதாயத்தில் உள்ள அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அடித்தள மக்கள் முன்னுக்கு சமநிலைக்கு, அதாவது முன்னேறிய மக்கள் ஏதோ ஒரு நிலையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் முன்னேறிய சமுதாயங்கள் இருக்கிறது, பின்தங்கிய சமுதாயம் மட்டத்தில் கீழே இருக்கிறது. இந்த கீழே இருக்கின்ற மக்கள் எப்போ இந்த நிலைக்கு போகிறார்களோ அதுதான் சமூக நீதி. எப்படி போவாங்க, எப்படி போக முடியும்? அதற்கு எந்த ஒரு யோசனையும் திமுகவிடம் இல்லை, இன்றைக்கு இல்லை. அதில் முக்கியமான யோசனை என்ன? முக்கியமான அடித்தளமே கீழே இருக்கின்ற மக்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுக்கணும். கொடுத்தால் சுயமரியாதையுடன் அவர்கள் வாழ்வார்கள், முன்னேறுவார்கள். இதுதான் அடிப்படை அறிவு. ஆனால் அந்த அடிப்படை கூட தெரியாத இப்போ திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.